பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை நெறியாத செய்வதற்கு எஸ் டி நாள் நதிகடை மேடை கலைக்கிறேன் அதனை தொடர்ந்து இங்கே பங்கு பெற்று இருக்கின்ற பாடகர்களையும் மேடை கலைக்கிறோம் பாட்டுக்கு பாட்டுக்காரன் வேற பேரு எப்படி கேட்டார் நாங்கள் இளவு அன்பாக பெயர் வந்து செலக்ட் பண்ணி வச்சுன்னா நீங்கள் பாட்டுக்காரர் மேடைக்கு சிம்பிளா சொல்றீங்க பிரச்சனை இல்லை அங்க தமிழ் பேசு நடக்குது அதுக்கு போயிருந்தா கூடிய பிரச்சனை இல்லை இந்த நிகழ்ச்சியில அறுபத்தஞ்சு பேரும் எங்களை பூர்திகள் பங்கு வெற்றினோம் அந்த அறுபத்தஞ்சு பேரும் சந்தோஷமே அந்த நலயங்களுக்கு கரஸ்தெய்ங்களை இருக்கிற நீங்கள் நீங்கள் இருக்கிற நீங்கள் இருநூறு பேருக்கு தக்கோடி கைதட்ட வரும் அந்த விதத்துல இப்ப பாட்டுக்கு பாட்டு எஸ்டிநாதன் அவர்கள் ஒத்து வழங்குவார்கள் முதலாவதாக திருமதி ஜெயந்தி யுவானந்த அவர்களை மறை கலைக்கின்றோம் அடுத்ததாக திருமதி சிவபாதம் சுயகோமர் அவர்களை மாலை கலைக்கின்றோம் நீங்க பேரஜில் கையத்தட்ட நாங்கள் உங்களை உங்களை கூப்பிட்டு விடுறோம் நீங்க கைதட்டாமல் இருக்கிறார்கள் நாங்கள் கூப்பிடுறோம் அப்படி என்றால் திரு கமல்நாதன் அவர்களை மாறை கலைக்கின்றோம் அவர் தமிழ் ஹிந்தி சிங்கள பாடல்களை பாட இருக்கின்றார் எங்க கூட கரவசங்களை காண இல்லை கட்டேரிக்கு போய்ட் வந்தீங்க கொஞ்சம் உற்சாக தடுங்க மற்றும் திருமதி எஸ் டி நாதன் அவர்கள் அவர்கள் அநியமாக இதுல பாடுறவரை பெருமாறிக்கின்றோம் நானும் சொல்லிட்டா ரெண்டு பிரச்சனை இல்லை பாட்டுக்கு பாட்டுக்குற உங்கறை பிரச்சனை உண்டு அதனால அவ கட்டாயம் பெறுவாங்க கரோசத்தை கொடுங்க நீங்க யோசிப்பீங்க என்ன வேறு வழக்கமா பாடுறவர்கள கூப்பிடாமல் மற்ற நாட்களை கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திருமதி விவேகானந்தன் அவர்களையும் ஒரே கிடைக்கின்றோம் கரெக்த கொடுக்குறோம் அபிமான பாடலாம் வந்து இருக்கான் நான் பாட்டுக்கு பாட்டுக்கு அபிவான தொடர்ந்து பாடுவோம் அடுத்ததான் எங்களை ஞானதிக முக்கியமான ஒரு பாடகர் இங்க வந்திருக்கிறார் இப்ப கொஞ்ச காலம் ஒண்ணு பங்கு பெற்ற இல்லை நாடகங்களெல்லாம் நாங்கள் இறங்கி நாடகங்கள் தொடர்ந்து நாங்கள் நக்சுவை இங்கே அரங்கேற்றினாங்க அந்த விதத்தில் திரு தருமபுலசேகரன் அவர்கள் இங்கே மோடியில் இருக்கின்றார்கள் அவர்களை அழைக்கின்றோம் அவர் நல்லா முறை கூடியவர் கேட்டால் தெரியும் சேகரம் அவர்களை மோரை கலைக்கின்றோம் அது போலவே நமது பொருளாளர் திரு சக்கரம் அவர்களை மோட கலைக்கின்றோம் தியான தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இங்கே பேசிய சிலர் குறைபட்டுக் கொண்டார்கள் மண்டபம் ஆனால் பார்த்தவர்கள் அனைவருடைய மனங்கள் நிறைந்திருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் மண்டபம் நிறையா விட்டாலும் வந்தவர்களுடைய மனங்கள் நிறையும் விதமாக நிகழ்ச்சிகள் அமைந்துள்ளன அவர் ஆயுத பருத்திரக்காமல் காயம் கொடுத்து நாங்கள் எல்லாம் ஐகோர்ட்ல எல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தார் நிர்தலன் அவர்களை இங்கே மாறை கரைக்கின்றோம் அங்கே உங்கள் கலோசங்களை வரைய கொண்டுவாறு கேட்டு கொண்டு அந்த வகையில் எல்லோருக்கும் எனது சிறந்தார்ந்த பணக்கென்றால் அந்த வகையில் இங்கே இன்று பாட்டு பாடி இலட்சியில் ஆறு பேர் கலந்து கொண்டு அந்த ஆறு பேருக்கு எனது பாராட்டு அவர்கள் பல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளது முதல் அவர்களுக்கான நிபந்தனைகளை நான் செல்கிறேன் மூன்று மூன்று நிபந்தனைகள் தான் பாடும் பாடல்கள் கடைசி ரெண்டு பேரிகளாவது புழையில்லாமல் பாடவேனும் பாடிய பாடல்கள் திரும்பி பாடக்கூடாது மற்றது நான் சொல்லும் பாடுங்கள் என்று சொல்லும் போது எட்டு செகண்ட்களுக்கு மேல் என்று சாதிக்கப்படாது ஆனா என்றால் குரல் ஆவென்றால் நடி என்றால் குரில் என்றால் நடி எனவே அந்த ஒலிக்கு வேணும் நான் நடுல் என்று சொன்னால் நடுவில் ஓசையில் வேணும் குரல் என்று சொன்னால் குரில் ஓசை குரில் ஓசையில் பாடணும் எதுவும் சொல்லாமல் எப்படியும் பாடணும் சரி ஓகே இந்த வகையில் நான் இந்த

இந்த முறை வந்ததில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கா அடைச்சி தான் இந்த இவ்வளவு மக்கள் உற்சவம் தருவதற்காக ஆரம்பிங்க உங்கள் உற்சவ பாடல உயர்ந்த

பால் குளிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பார் தின்னும் என்ன தேச்சு கூலிக்க வைப்பார் உச்சி முதல் பாதம் வர உச்சி கட்டி மகுந்திருவார் நெஞ்சிலே நடக்க வைப்பார் குளிக்க வைப்பார்

Let <laughs> நன்றிகள் நன்ற பாராட்டுகள் உங்கள் மிகுந்த கரகோசம் அவர்கள் இன்று புதுப்பாட இருந்த நிகழ்ச்சிக்கு அந்த கோயில் அழகான எளிமையான அந்த பழைய பாடலை உங்களுக்கு மூன்று தந்திருக்கிறார் அந்த கோயில் மீண்டும் ஒரு கரகோசம் அத்தகைய நான்

அந்த காலத்தில் எத்தனையோ இப்ப முதுமையா இருக்கிறவர்கள் இந்த பாடலை கேட்டு காதலித்தவர்கள் பலர் இருக்க முதுமொழியார்கள் அதுல நானும் ஒரு ஆள் இருந்தாலும் அந்த காதல் நிறைவேறதாக நிறைய இருக்கலாம் இருந்தாலும் அந்த நினைவுகளை மீண்டும் நேற்று இவர் பாடலை முழுமையான பாடல்களை இருந்தாலும் அந்த பாடல்கள் கேட்டு பாருங்க சரி அடுத்த வகையில் நான் இங்க அழைப்பது ஏந்தி ஏந்தி அவர்கள் பாருங்கள் ஏந்தி மிகவும் சிறப்பாக

நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே நான் நிலவு போல தேந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே என்னுள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதானில் வாழ்வில் நின்ம பாம்பு கருடா சௌக்கியமா யாரும் இருந்து கொண்டால் எல்லாம் கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளதுடத்தில் சிறப்பான பாட பாடி முத்துராமன் அவரோட சிறந்த நடிகர் நடித்து நினைக்கிறேன் அந்த காதல்

न मलराक अ எனக்கு நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன பிரிந்த எனக்கு போதும் எனக்கு போதும் அம்மா அப்படியே இவருக்கு இந்த நிகழ்வில் ஒரு சரித்திரம் இருக்கிறது அதை நான் சொல்ல போறேன் இந்த யானதீபம் குறிக்கொண்டு சொல்லிய அந்த இசை தொடங்கிய பொழுது முதல்

இவாவும் இவர் இருந்தால் இறுதி போட்டியில் கலந்து கொண்டு கடைசியாக இவர் வெண்ட அவர் அவர் சுரமாக பாடினார் ஆனால் அதிர்ஷ்டவசமாக இவர் வண்ட போன முறை இந்த முறை இவர்கள் எனும் நாலு பேர் வீக்கிரம் பார்ப்போம் என்று குயிக்க அவர் விரவாக முடிப்போம் சரி பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் உள்ள நிபந்தனைகள் தெரிந்தானே உங்களுக்கு நீங்க பழைய பாடகர் உங்களுக்கு தெரிந்தானே தானே அப்புறம் என்னென்னன்று கேட்கப்படான்னு நான் டிக்டிக் கேண்டு போனவரை சொல்லியிருக்கேன் ஐயையோ டிக் டிக் கேட்டு சொல்லாதீங்க நெஞ்சு படம் எடுக்கன்னு சொன்னா நீங்க சரியா யா வழிக்கா